O <laughs> que திரியாசா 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 <music/> ஹோய் பாண்டியா ஹோய் என்ன பண்ணினாங்க என்ன பண்ணினாங்க பாயா லங்கார நானா அப்பா ஒரு தர்க்க போறோம் என்ன தர அய்யோ எந்துங்க அப்புச்ச டாடா அச்சா பாய் அச்சா பாய் ஹே அலிமா அலிமா ஜல்லிமா ஜல்லிமா அப்துல் அலி ரஜுமான் ரஜுமான் மாபு மாபு சுல்தான் சுல்தான் ஹே சுல்தான் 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 ஆ அப்புறம் ஜவாப்பு துளுத்தான் துளுத்தான் சாய்ப்பு வந்து અરે પત્તા ખાયો આ ના પત્તા ખાયો અચ્છા અચ્છા ભાઈ સબાય ઓ વાત பார் வா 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 அப்பா அப்பா நீ போடா அப்பா நீ ஐயா படிவாது வா வந்து பண்ணு படி தமாஷ் கேக்குற பாண்டியா தமாஷ் ஒரு தடவை தமாஷ் ஆட்டமா வா பாருயா ஐயா சட்டு போளே சட்டு போளே தமாஷ் படிக்க வேண்டா

வட் வட் பாண்டே எல்லாரும் பாய் வாகே

அல்லாஹ் இல்லல்ல என்ன வர கோது கண்ட கோது என்ன சாமி குமுட்டு கம்மனனி என்ன சாமி கட்டமட்ட தூக்கி போற நான் வந்து ஆமி மோச்சமான சாமி பை ஒரு வாத்து தடிக்குது எதுக்கு தச்சு பண்ண ஆமான சாமி உடனும் காரை தூக்கி போடு ஒரு தடவை போறது மரியாதை கட்டி உள்ளே આ કે વાગે સામીન બોલવી ભાઈ યાર સામીન ભગચીલે ઓકે વાગે વાય ભાઈ ઓંડાકી વાતો માંગે લે જોત પાત કુંમર ઉલિયા પડી કે

ये मूला ने कोला ला अल्लाह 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 ना इंडिया ये एंजियो या अल्लाह पर भाई कलन मनी बन के कह रहे हैं भाई भाई बोलो नहीं आया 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 கல்யாணம் <laughs> <laughs>